அமைச்சரவை அதிகாரம் அளிக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகம் எப்படி அதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தது பல்லாயிரம் கோடி நில மோசடி நடந்திருக்கின்றது அரசியல்வாதிகள் மட்டுமல்லாமல் இருக்கின்ற அமைச்சரவையில் இருந்த உயர் அதிகாரிகளுக்கும் கூட லஞ்ச ஊழல் நடைபெற்றிருக்கின்றது வடக்கு பிரதேச செயலகம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உப பிரதேச செயலகமாக இருந்தது அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு உபகுழுவின் அறிக்கையின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று ஒன்பதாம் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி அமைச்சரவையின் அனுமதியோடு அது முழு அதிகாரம் கொண்ட ஒரு பிரதேச செயலகமாக அமைக்கப்பட்டிருந்தது அமைச்சரவைகளின் அனுமதி பெற்றும் கூட அந்த பிரதேச செயலகம் முழு அதிகாரம் கொண்ட பிரதேச செயலகமாக இருந்த பொழுதிலும் கூட இன்று அந்த பிரதேச செயலகம் அதற்குரிய அதிகாரம் என்பன மறக்கப்பட்டிருக்கின்றது முப்பத்தி மூணு வருட காலமாக ஆட்சியில் இருந்த அரசியல்வாதிகளும் அதேபோல் அதிகாரத்தில் உயர் அதிகாரத்தில் இருந்த செயலாளர் மற்றும் அரசாங்க அதிபர்கள் போன்றவர்கள் அரசியல்வாதிகளின் நோக்கத்தை அடைவதற்காக அவர்களின் கைகூலியாக இருந்து அந்த தரம் உயர்த்தப்பட்ட பிரதேச செயலகத்திற்கு கொடுக்க வேண்டிய அதிகாரத்தை கொடுக்காமல் இருந்தார்கள் இன்று அந்த பிரதேச செயலகம் அங்கே கிட்டத்தட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று பேருக்கு மேல் ஆளணிய கொண்ட பிரதேச செயலகம் அது மட்டுமல்ல இருபத்தி ஒன்பது கிராம சேவை பிரிவை கொண்டது எஸ் எல்ஏ எஸ் கிளாஸ் ஒன் அங்கே இருக்கின்ற பிரதேச செயலாளர் இருக்கின்றார் முழு வளங்களும் அந்த பிரதேச செயலத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அது பிரதேச செயலகமாக அந்த அவர்களின் அதிகாரபூர்வ அதிகாரபூர்வமான அந்த முப்பத்தி ரெண்டு பிரதேச செயலகத்தில் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒன்றாக இருந்தது ஆனால் பின்பு அது உப பிரதேச செயலகமாக மாற்றப்பட்டது நான் இந்த இடத்திலே அமைச்சர் அவரிடம் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகின்றேன் அமைச்சரவை அதிகாரம் அளிக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகம் எப்படி உபவிரத செயலமாக மாற்றப்படும் அதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தது அமைச்சரவை அமைச்சின் செயலாளருக்கோ அல்லது அரசாங்க அதிபருக்கோ அமைச்சரவை பத்திரத்திலே அமைச்சரவை அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட விடயத்திலே மாற்றம் செய்ய முடியுமா அது கல்முனை தெற்கு செயலத்துடன் கல்முனை வடக்கு இழைக்க முடியும் எப்படி வந்தது செயலாளருக்கு அதிகாரம் இருக்கின்றதா அல்லது அரசாங்க அதிபருக்கு அதிகாரம் இருக்கின்றதா யாருக்கும் அந்த அதிகாரம் இல்லை அப்படி மாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் மீனவர் அமைச்சரவை பத்திரம் போட்டுத்தான் அந்த பிரதேச செயலை நீங்கள் உபவிரதேச சேலமாக தலைமுறைத்த முடியும் இந்த இருபத்தொன்பது பிரதேச செயல கிராம சபை இருக்கின்றது அதிலே நில அத்துமுறை நடக்கின்றன அங்கே பாரிய மோசடி நில மோசடி நடப்பதற்காக அது ஒரு உப பிரதேச செயலமாக காட்டப்பட்டிருக்கின்றது ஏன் அமைச்சரவையிலே பொது நிர்வாகுல் நாட்டால் அமைச்சரவையிலே இந்த கபிலக் பத்திரம் மறைக்கப்பட்டிருக்கின்றது மறைக்கப்பட்டிருந்தது அதை கூட ஒழித்திருக்கின்றார்கள் நீங்கள் ஊழலை ஒழிக்க வேண்டும் நியாயத்தை தருவீர்கள் சரியான நிர்வாகத்தை கட்டமைப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது இப்படியான பாரிய மோசடி பல்லாயிரம் கோடி நில மோசடி நடந்திருக்கின்றது அந்த நில மோசடியை நடப்பதற்காக கடந்த காலத்திலிருந்து இருந்த அரசியல்வாதிகள் மட்டுமல்லாமல் இருக்கின்ற அமைச்சரவையில் இருந்த உயர் அதிகாரிகளுக்கும் கூட லஞ்சன் என்று நடைபெற்றிருக்கின்றது அமைச்சரவர்களே இப்படியான செயற்பாட்டை தடுத்து வேண்டும் அதற்கான அங்கீகாரத்தை தர வேண்டும் முறை இந்த பாராளுமன்றத்தில் கேள்வி நேரத்திலே கேள்வி காட்டு ஆனால் ரூவான் சேனரத்ன அவர்கள் உங்களது அமைச்சர் பிரதி அமைச்சர் அவர்கள் அவர் ஏற்றுக்கொண்டார் இதுல பிழை நடந்திருக்கின்றது இது அநீதி நடந்திருக்கின்றது இது ஏற்றுக்கொள்ள முடியாது இந்த நிர்வாகத்தில் குளறுபடி நடந்திருக்கின்றது ஏற்றுக்கொண்டார் அவர் வருகின்ற பாராளுமன்றத்தில் அதற்கான பதவியை சரியான பதிலை தருவேன் என்றார் ஆனால் தரவில்லை இந்த இடத்தில் உங்களிடம் கேட்கின்றேன் நீங்கள் ஒரு குழுவை அமைங்கள் குழுவை அமைத்து இதற்கான நியாயத்தை தாருங்கள் என்றால் நீங்கள் இந்த இந்த ஆட்சி ஒரு சிறந்த ஆட்சியாக இருக்கின்ற இருக்கின்றபடியால் நாங்கள் கேட்கின்றோம் நியாயத்தை கேட்கின்றோம் ஊழலற்ற நிர்வாக சீர்கடற்ற ஒரு ஆட்சி முறையை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று இருக்கின்றீர்கள் இதனை கருத்து கொண்டு இந்த விடயத்தில் நீங்கள் நீங்கள் செய்வீர்கள் நம்பிக்கை இருக்கின்றன இந்த விடயத்தின் அடிப்படையிலே இதற்கான முழு

இந்த ஆட்சி ஆசனங்களை நியாயமான நேர்மையான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான வேலையே பட்டதாரிகள் இருக்கின்றார்கள் இந்த வேலையற்ற பட்டதாரிகளுக்கு நீங்கள் நியமனம் வழங்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது இன்று கூட அம்பாறை மாவட்டத்திலே காரதிவு மற்றும் மட்டக்களப்பிலே அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றார்கள் அவர்களுக்கான அந்த அந்த நியாயபூர்வமான வேலையை வழங்க வேண்டும் அவர்கள் பல்கலைக்கழகத்திலே பாஸ் அவுட் ஆகிய வெளியேறியதன் அடிப்படையிலே அவங்களுக்கான அந்த நியமனத்தை வழங்குங்கள் அது மட்டுமல்ல குறிப்பிட்டவர்களுக்கு பரீட்சையிலே பரீட்சை சித்தியடங்குவது அவர்களுக்கு வழங்குகின்ற அதே நேரம் ஏனையவர்களுக்கு அவர்களின் தகமை அடிப்படையிலே அவர்களுக்கான அந்த நியமத்தை நியமனத்தை வழங்க வேண்டும் என்று இந்த சபையினூடாக கேட்டுக் கொள்கின்றேன் ஏனென்றால் நீங்கள் போட்டி பரிசை வைக்கின்ற பொழுது ஒரு கொஞ்சம் பேர் செலக்ட் பண்ணப்படுவார்கள் மீதி அனைவரும் அதற்கான அந்த இதுல இருந்து தட்டப்படு தட்டுப்படக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கின்றது ஆகவே கிட்டத்தட்ட வடகிழக்கிலே விசேடமா அம்பாறை மாவட்டத்திலே ஆயிரத்தி எண்ணூறு பேர் இருக்கின்றார்கள் அவர்களுக்கான அந்த நியாயபூர்வமான அந்த வேலை வாய்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் அவர்களின் தகுதி அடிப்படையிலும் தகுதி அடிப்படையிலே அவர்களின் பாஸ் அவுட் ஆகிய விடயங்களின் அடிப்படையிலே அதற்கான நியாயத்தை வழங்க வேண்டும் என்று இந்த சபையூடாக கேட்டு